என் குரல் கேட்குதா உங்களுக்கு? நான் செக் பண்ணிக்கிறேன். என்ன மக்களே? என்ன மக்களே? ம், கேட்குது. ஏன்னா மைக்கில் பேசும்பொழுது சில வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது, அதை பார்க்குற மக்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் பாட்டுக்கும் பேசிக்கிட்டே இருக்கேன்னா அதனால தான் செக் பண்ணிக்கிட்டேன். சரி, ஓகே மக்களே, இன்றைக்கி அல் குரான் தமிழ் மொழியில் அல்ஹம்துலில்லாஹ் ஓதிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் தமிழில் கேட்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கோங்க. அரபியில் அல்ஹம்துலில்லாஹ் ஓதுறது நன்மைனாலும் தமிழில் ஓதுறது அல்லாஹ் பற்றி புரிஞ்சு தெரிஞ்சு நீங்கள் அல்லாஹ் பக்கம் மீள முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் அல்லாஹ் உங்களுக்கு நேரான வழி அல்ஹம்துலில்லாஹ் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி மரியம் பத்தொம்போதாவது அத்தியாயம். என்னுடைய வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். நான் வீடியோவிலையும் பத்து பத்து நிமிஷம் குரானை பற்றி தமிழில் மொழிபெயர்த்துட்ருக்கேன். அதே மாதிரியே லைவ்லையும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறேன். ரொம்ப நாளாக லைவுக்கு வர முடியல. இன்ஷா அல்லாஹ் நான் வீடியோ தொடர்ந்து நான் போட்டுட்டு தான் இருக்கேன். அதை பார்க்க முயற்சி பண்ணுங்கள். லைக் அதிகமாக பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் போய் சேரும். அதே மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு நன்மை எல்லாம் அதிகப்படுத்தி கொடுப்பான். தான் குரானை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர். அல்ஹம்துலில்லாஹ். உங்களில் யார் சிறந்தவராக ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் இப்போதைக்கு தான் என் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணுறாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய கணவர் ஃபோன் பண்ணதுனால கொஞ்சம் தடங்கல் ஆயிடுச்சு. சரி, இன்ஷால்லா கேட்க முயற்சி பண்ணுங்க. குரானை வந்து தமிழில் தான் மொழிபெயர்த்துட்ருக்கேன். எதுக்கு கண்ணாடி போட்டிருக்கேன்னா, எனக்கு இந்த ஒளியை பார்த்தாக்கா ரொம்ப கண்ணு கூசுகிற மாதிரி இருக்குது, அதனால் போட்டிருக்கேன். செல்ஃபோன் வந்து ஒளியை பார்த்தா ரொம்ப கண்ணு கூசுது, அதனால். இன்ஷால்லா மரியம் பத்தொம்போதாவது அத்தியாயம். கண்ணு தெரியலையா? அப்படியெல்லாம் இல்லையே. கண்ணு தெரியலன்னா எப்படி நான் குரானை படித்து சொல்லுவேன்? என்ன மக்களை இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்க? கேள்வி கேட்கணும்னு கேட்காதீங்க, அறிவுபூர்வமாக கேளுங்க. மரியம் எதோட விட்டேன்? சாரியெல்லாம் எதுக்கு? சரி, சலா குரானை வந்து தமிழில் மொழிபெயர்த்துட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், கேளுங்க. முஸ் இஸ்லாமை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் உள்ளவங்க சலா இந்த வீடியோ வந்து பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி கொடுக்குற ஒரு பாக்கியம் அல்லாஹ் கொடுக்க வைப்பான். நேர்வழி கிடைக்கணும் நாடுனா எப்பேற்பட்ட இடத்துல இருந்தாலும் அல்லாஹ் உங்களை நேர்வழிப்படுத்துவான். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. வசனம் ஐம்பத்தி ஒம்பது. அவர்களுக்கு பின்னர் வழித்தோன்றர்கள் வந்தனர். அவர்கள் தொழுகையை பாழாக்கினர், மனோ இச்சையை பின்பற்றினர். அவர்கள் பின்னர் நட் பின்னர் நட்டத்தை சந்திப்பார்கள். அவர்களுக்கு பின்னர் ஒவ்வொரு சமுதாயத்திற்கு பின்னரும் ஒவ்வொரு சமுதாயம் நபி வந்த பிறகும் அவங்க அந்த அந்த ஒரு சில குறிப்பிட்ட மக்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு ஒரு சில மக்கள் அதே புடியாக பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி மனிதர்கள் இருக்கும் பொழுது நபி வந்து நபிக்கு மௌத்து வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பின்பற்ற வழித்தோன்றர்களும் முன்னாடி உள்ள மனிதர்கள் நம்புற மாதிரி, இப்போ முன்னோர்கள் சொல்கிறது எப்படி இந்த காலத்து மக்கள் நம்பிட்டு இருக்காங்க, அதே மாதிரி தான் அந்த காலத்து மக்களும் முன்னோர்கள் பேச்சை கேட்டு கடைசி வரைக்கும் அதே மாதிரி வந்த வழித்தோன்றல் தான் இப்போ வரைக்கும் முன்னோர்கள் பேச்சை கேட்டு இந்த மனிதர்கள் இப்படி கேட்டுட்டு இருக்காங்க. சொல்லுங்கள் கூ அக்பரா? அல்லாஹ் அக்பர் முழுசா சொல்லுங்க. அதான் வர பின்னாடி வரவங்க தொழுகையை பாழாக்குவார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ எல்லாம் தொழுகிற மனிதர்களை பார்த்தாலே அதிசயமாக தான் இருக்குது. எனி டைமும் செல்ஃபோனை கையில் வச்சுக்கிட்டோம், வேலைக்காக காலையில் எந்திரிச்சு சீக்கிரமே வே நேரத்தோட வேலைக்கு போகணும்னு அப்படின்னு நினைக்கிற மக்கள் தான் அதிகமாக இருக்காங்களே வழியே அந்த ஃபஜருக்கு எந்திரிச்சு பள்ளிவாசலுக்கு போய் தொழுகணுன்ற எண்ணம் ஆண்களுக்கும் இருக்க மாட்டேங்குது, பெண்களுக்கும் இருக்க மாட்டேங்குது. அதான் கா பிள்ளைகளுக்காக எந்திரிப்பாங்க, ஆனால் இறைவனுக்காக சில பெண்மணிகள் எந்திரிக்கிறது ரொம்ப கடினம்.
எல்லாம் அல்லாஹ் முதல் விசாரணையே தொழுகை குறித்து தான் அல்லாஹ் விசாரிப்பான். நம்ம என்னதான் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு தொழு ஒரு ஒரு நேரத்து தொழுகையை விட்டாலும் உண்மையிலே ஈமானோட இருக்கிறவங்க அந்த தொழுவையை விட்டதற்காக வருத்தப்படுவார்கள். உடம்பு முடியலன்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்கான். உடம்பு நல்லா இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம தொழுது அல்லாஹ்க்கு நம்ம நமக்கு அல்லாஹ் இந்த வாழ்க்கையை கொடுத்ததுக்கும் இம்மையில் நம்ம இந்த சந்தோஷமா இருக்கிறதுக்கும் இம்ம வாழ்க்கை தான் நமக்கு சந்தோஷம். மறுமைக்கு போயிட்டா நமக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ, நரகம் கிடைக்குமா சொர்க்கம் கிடைக்குமா நினைக்கிறத பொறுத்து தான். நரகம் கிடைச்சதுன்னா நமக்கு அழிவு காலம், சொர்க்கம் கிடைச்சதுன்னா அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு சந்தோஷம். அப்படிதான் அது சொர்க்கம் கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இம்மையில் அல்லாவுக்கு பிடித்தமான செயலை செய்யணும். அல்லாவுக்கு இணை வச்சுட்டு நமக்கு சொர்க்கத்துக்கு கிடைக்கணும், சொர்க்கத்துக்கு போகணும்னு நினச்சா சுத்தமாக முடியாது. அதுக்கு இம்மையில் அல்லாவுக்கு நன்றி செலுத்தணும். ஃபர்ஸ்ட்டு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைக்கு நன்றி கொடு நன்றி செலுத்தணும். அதைத்தான் வரப்போகிற பின்னர் அவர்கள் தொழுகையை பாழாக்கினார்கள், மனோ இச்சைகளை பின்பற்றினார். அப்படின்னா என்ன? மனோ இச்சைகள்னா பெண்கள் பக்கம் அதிகமாக போகிறது, விபச்சாரம் பண்ணுறது, குடி குடி போதை, இந்த மாதிரி மியூசிக்கு, கிளப்பு, இந்த மாதிரி போய் மனோ இச்சை, இதுதான். இதை மாதிரி செஞ்சாலே அல்லாவை பற்றி நெருங்கவே முடியாது. அல்லாவை பற்றி நினச்சாதான் இந்த மாதிரி ஒரு விஷயத்துலேருந்து தடுத்துக்கலாம். ஒரு தப்பு செய்கிறதுனால அப்படியே தப்பு கூடிக்கிட்டே வந்துச்சுன்னா அல்லாவை சுத்தமாக மறந்துடுவாங்க இந்த மாதிரி ஒரு ஆட்கள். அதனால தான் அல்லாஹ் நமக்கு இசையை ஹராமாக்கி வச்சுருக்கான். அதே மாதிரி போதையை குடிக்கிறவங்கள நாற்பது நாள் எல்லாம் அந்த நினப்பு வர வரைக்கும் நீங்கள் அந்த தொழுகையின் பக்கம் நெருங்காதீங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். குடிச்சிட்டு தொழுகுனா அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். நீ குடிச்சிட்டு நீ எப்போ தொழுவுறியோ அப்போ அல்லாஹ் அந்த தொழுகையை ஏற்றுக்க மாட்டான். இன்றைய கால இளைஞர்கள், முஸ்லீம் இளைஞர்கள் தான் அதிகமாக போதைக்கும் இந்த மாதிரி குடி பழக்கத்துக்கும் அடிக்ட் ஆகியிருக்காங்க. பெண்கள் பக்கம் அதிகமாக போகிறது, பெண்கள் பெண்கள் பக்கம் அதிகமாக போகிறதுக்கு காரணமே பெற்றோர்கள் தான். அதுங்களுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே திருமணம் பண்ணி வைக்கணும், சம்பாதிக்கணும், வேலை பார்க்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆண் மக்களை வேலை பார்க்கவும் இது பண்ணவும் வேலை பார்க்கவும், அதான் வீடு கட்டுற வரைக்கும், தங்கச்சி இருக்கிற வரைக்கும் அதுங்களுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாது, எங்கள் மருமகள் வந்துட்டா மருமகளுக்கு வேலை பார்த்து வேலை செலவு செய்கிறதுலையே மகனுக்கு வந்து பொறுப்பை இழந்துருவான் அப்படின்னு சொல்லி சில பெற்றோர்கள் வந்து இந்த மாதிரி நினைக்கிறதுனால தான் இந்த மாதிரி வழிகேடர்கள்லாம் அதிகமாக நடக்குது. திருமணம் அந்தந்த ஸ்டேஜில் பண்ணிடணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. பதிமூணு வயது வந்தாலே அந்த மாதிரி பெண்களுக்கு இயற்கையிலேயே அந்த உணர்வெல்லாம் வந்துடும். மேக்சிமம் ஆண்களுக்கு இருபத்தி இரண்டு, பெண்களுக்கு பதினெட்டு. அந்த மாதிரி வயசில் நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி தப்பான ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கும். இப்போ உள்ள ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி பெண்கள் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் கையில் பீர் பாட்டில் வச்சுக்கிட்டு வீடியோ போடுதுங்க. இந்த பெற்றவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் இது ஒரு வெளி மாநிலத்தை மாநிலத்தை நடந்த மாதிரி தெரில. ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நடந்திருக்கு. அப்படி பகிரங்கமாக ஃபோட்டோ வீடியோ பிடிச்சி அந்த பீர் பாட்டில் குடிக்கிறதா அந்த மாற்றி மாற்றி அந்த மாணவிகள் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவு இந்த உலகம் வழிகெட்டு போய் மனோ இச்சை பின்பக்கம் போகுது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாம் மறுமையிலையும் சரி இம்மையிலையும் சரி நட்டத்தை தான் அவங்க சந்திப்பார்கள். ஆனால் அல்லாஹ் மனம் திருந்தி திருந்தி நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்தவரை தவிர அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி தப்பு செஞ்சுருக்கோம், ஆனால் இனிமேல் செய்யக்கூடாது, அல்லாஹ் பார்த்துட்ருக்கான், படைத்த இறைவன் நம்மளை பார்க்குறான், எந்த தப்பு பண்ணக்கூடாது, மறுமையில் அதுக்காக நம்ம பதில் சொல்லணுன்ற எண்ணத்தில் யார் இருக்காங்களோ அந்த மாதிரி திருந்தி நம்பி நம்பிக்கையோட அந்த மன்னிப்பு கேட்டு திருப்பி அந்த பக்கம் போகக்கூடாது. விபச்சாரம் பண்ணிங்கன்னா அந்த தப்பை பண்ணிட்டேன்னு சொல்லி அல்லாட்ட துவா கேட்டுட்டு திருப்பி அந்த பக்கம் போகாமல் இருக்கணும். நீங்கள் பண்ணிட்டு பண்ணிட்டு வந்து துவா கேட்டிங்கன்னா அல்லாஹ் இன்னும் தண்டிக்கக்கூடியவன். அல்லாஹ் அனைத்தும் அறிந்தவன். மனிதர்களை ஏமாத்துற மாதிரி அல்லாவை ஏமாற்ற முடியாது. உங்கள் இறைவனை ஏமாற்ற முடியாது. ஏன்னா அவன் தான் உங்களை படைச்சான். படைத்தவனை நீங்கள் அவ்வளோ சுலபமாக ஏமாற்ற முடியுமா? நீங்கள் இம்மையில் என்ன செஞ்சீங்களோ இன்ச்சு இன்ச்சா அவன் கணக்கெடுத்து வச்சுருக்கான். மறுமையில் அதற்கேற்ற பதிலை நம்ம சொல்லாமல் நம்ம கால்கள் முன்னாடியும் போகாது பின்னாடியும் போகாது. அதனால் உலகம் அழிய போகிற நாள் நெருங்கிக்கிட்டு தான் இருக்குது. இன்னமும் உங்களுக்கு நேர்வழி பெறணும்னு அல்லாஹ் நாடி ஒரு ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லும் பொழுது இன்னமும் நேரம் வரல, இன்னமும் நேரம் வரலன்னு சில மக்கள் உதாசீனப்படுத்திட்டு போயிட்டு தான் இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நடிகையாக இருந்தாலும் விபச்சாரியாக இருந்தாலும் கொலைக்காரனாக இருந்தாலும் ஒரு பொண்ணை வந்து ரொம்ப அடித்து சாகடித்து அந்த மாதிரி இந்த வேலையெல்லாம் பண்ணாலும் ஜெயிலுக்கு போனால் அந்த இடத்துல திருந்தி அல்லாஹ்கிட்ட மன்னிப்பு கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். தப்பு செஞ்சுட்டு நம்ம மன்னிப்பு கேட்கணும், இறைவன்கிட்ட தான் கேட்கணும். இறைவன் தான் மன்னிக்கக்கூடியவன். மனிதர்கிட்ட போய் நம்ம இந்த மாதிரி தப்பு பண்ணிவிட்டு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னால் அந்த தண்டனையை அனுபவிக்காமல் இருக்க முடியுமா? இன்க்ளூடிங் போலீஸ்கிட்டே போகிறோம், இந்த மாதிரி கொலை பண்ணிட்டோம், அவன் விட்டுருவாங்களா? சட்டத்தின்படி ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆனால் இறைவன் அப்படி இல்லை. நீங்கள் இம்மையில் அந்த தண்டனையை அனுபவிக்கிறீங்களா, அந்த தண்டனைக்குரிய பாவத்தை அல்லாஹ் இம்மையிலே கட கழிச்சிருவான். புரியுதா மக்களே?
அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனையை கொடுத்தாலும் நோயை கொண்டு ஒரு வேதனையை கொடுத்தாலும் அந்த வலியை நம்ம தாங்கிக்கிட்டோம்னா நம்மளுடைய பாவம் ஒன்று ஒன்றா கழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் இஸ்லாத்தினுடைய ஒரு அருமையான பொறுமையை பற்றி அல்லாஹ் சொல்லியிருக்கான். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருந்து அமைதியோட அல்லாஹ்வுடைய சோதனையை நீங்கள் பொறுத்துக்கிட்டு அதை அதுக்கப்புறம் அல்லாஹ் கொடுத்த வேதனையை கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டான். அதுக்கப்புறம் மறந்து அல்லாஹ் நமக்கு நேர்வழியை கொடுக்கணும்னு நாடுனா அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு இம்மையிலே நமக்கு ஹெல்ப் பண்ணி நம்மளை தூய்மையாக்கிட்டு மறுமையில் நம்மளை சொர்க்கத்தில் இருக்க வைப்பான். அதுதான் அல்லாஹ்வுடைய அருமையான ஒரு இது. ஆனால் கோபத்தில் இப்போ அதிகமாக தப்பு பண்ணிவிட்டு நட்ட வழியாக போகிறது தான் இப்போ மனிதர்களுடைய எண்ணமாக இருக்குது. இப்போ இந்த கா இந்த இதில் பரவாயில்ல மக்களே, வெளி மாநிலத்தில் ஒவ்வொரு நிகழ்வை பார்த்தாலே நைட்டு தூக்கம் வரமாட்டேங்குது. அந்த மாதிரி மக்கள் வந்து அநியாயம் பண்ணிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அடிப்பிடி சண்டை தான். ட்ரெயின்லேயும் அடிப்பிடி சண்டை, ஒரு வழிபாட்டு தளத்துலேயும் அடிப்பிடி சண்டை, ஒரு பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு ரோட்டில் நடக்கிறப்ப இந்த மாதிரி எல்லாம் அடிப்பிடி சண்டையில் தான் இருக்குதுவோ. இந்த சர்வசாதாரணமாக பெண்களையும் போட்டு அடிக்கிறாங்க. அதுதான் எதுக்குன்னே தெரியல. அவங்க பாஷை வேற புரிய மாட்டேங்குது. அவங்க என்ன சொல்லி அடிக்கிறாங்க, எதனால் அடிக்கிறாங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி மக்கள் வந்து ரொம்ப வெறுப்பில் இருக்காங்க மக்கள் மேலேயே. அல்லாஹ் தான் அவங்களுக்கு நேர்வழியை கொடுக்கணும். வசனம் அறுபது. திருந்தி நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்தவரை தவிர அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள், சிறிதளவும் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய விஷயத்துல அவங்க கொஞ்சம் கூட அநீதி இழைக்கப்பட மாட்டாங்க. அல்லாஹ் நமக்கேற்ற நன்மையை அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு கொடுக்காம இருக்க மாட்டான். வசனம் அறுபத்தி ஒன்று. அவை நிலையான சொர்க்க சோலைகள், அளவற்ற அருளாளன் அதை தனது அடியார்களுக்கு வாக்களித்து மறைவாக வைத்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ், சொர்க்கத்தை அல்லாஹ் மறைவாக வச்சிருக்கான். மறுமையில் போய் அதை எந்த அடியானுக்கு நல்ல அடியாருக்கு அல்லாஹ் கொடுக்கணும்னு நாடுனா கண்டிப்பாக அந்த சொர்க்கத்தில் நம்ம எதிர்க்க எதிர்க்க கட்டில் போட்டு ஒரு சகோதரன் ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு அல்லாஹ் கேட்குற அல்லாஹ் அங்கே கேட்காமலே அல்ஹம்துலில்லாஹ் அங்கே உள்ள மலக்குமார்கள் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இம்மையில் நமக்கு எப்படி கண்ணுக்கு மறைவாக மலக்குமார்கள் நம்மளுக்கு நம்மளை சுற்றி இருக்காங்களோ அதே மாதிரி மறுமையிலையும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த சொர்க்கத்தில் இருக்கிற ஒரு பாக்கியத்தை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லாம் பெறணும்னு அல்லாட்ட துவா செய்யுங்க. ஆமீன். தனது அடியார்களுக்கு வாக்களித்து மறைவாக வைத்துள்ளான். அல்லாஹ் வாக்களிச்சா கண்டிப்பாக செய்வான். மனிதர்கள் தான் வாக்கு மாறுவாங்க, ஆனால் ம இறைவன் வந்து வாக்கு மாற மாட்டான். நமக்காக நேர்வழி பெறணும்னு தான் இந்த குரானை நமக்காக தயார் பண்ணி அமிச்சிருக்கான்.
நம்ம இதை எப்படி வந்தோம், நம்ம இம்மையில் எப்படி இந்த உலகத்தை நம்ம கண்ணார பார்க்குறோம், இந்த உலகத்தில் உள்ள நிகழ்வெல்லாம் எப்படி நடக்குது இப்படின்னு நீங்கள் யோசித்தாலே உங்களுக்கு மேலே ஒரு ஆற்றல் இருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. அதை உணராம தான் கட்டுக்கதை, பொய்க்கதை இந்த மாதிரி எல்லாம் எங்கே டிஜிட்டல் மோடு, இந்த டிவியில் பார்க்குறது, சிலை வந்து நடக்கிறது, சிலை வந்து பேசுகிறது, சிலை வந்து டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் டிவிலையும் திரையிலையும் கிராஃபிக்ஸ்லையும் அந்த அந்த ஸ்பைடர் மேன் ஒரு இடத்துல தான் தாவுவான், அப்படியே பின்னாடி திரையை மாற்றி அந்த இடத்துலேருந்து குதிக்கிற மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் கண்ணுக்கு போலியான ஒரு விஷயம். சினிமாவே போலிங்கிறப்ப அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்துட்டு கடவுள் பேசினாரு, கடவுள் நடந்தாரு, கடவுள் இதுங்கினாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்மளே ஒரு அறியாமையா ஒரு மனிதர் அல்லாஹ் நமக்கு மூளையை கொடுத்துருக்கான், அதை கொண்டு யோசிக்கணும். இதெல்லாம் ரெ ரெகுலராக டைரக்டாக வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சால் கூட மனிதர்கள் நம்புறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. திரையரங்கில், இந்த மாதிரி டிவியில், இந்த மாதிரி சாங்ஸு, மியூசிக்கு இதெல்லாம் போட்டு ஒரு சிலை நடக்கிற மாதிரி போட்டிங்கன்னா இதெல்லாம் எப்படி நீங்கள் நம்புறீங்க? அந்த மூணு மூணு மணி நேரத்தில் உங்களுக்கு இதெல்லாம் எப்படி உண்மைன்னு நம்ப வருது உங்களுக்கு? இதெல்லாம் மனிதர்கள் சிந்திக்கணும். அவன் ஏமாத்துறதுக்கு என்னென்னமோ பண்ணுறான். ம் மனிதர்களை முட்டாளாக்கி வச்சுருக்கான் அவன் சம்பாதிக்க. சினிமாவில் ஒரு கதை உண்மைன்னாலும் உண்மை கதையை சித்தரித்து போட்டாலும் ஒரு சில விஷயத்த எல்லாமே மோஸ்ட்லி பொய்யான கற்பனை கதையை தான் அவன் உண்டாக்கி வச்சுருக்கான். அப்படி இருக்கும் பொழுது அந்த விஷயத்தை நம்பிட்டு இறைவன் இருக்கான், அவன் நடப்பான், பேசுவான் அப்படின்னு இம்மையில் அல்லாஹ் அல்லாஹ் படைத்த ஒரு விஷயத்தை, கல், அல்லாஹ் படைத்தது பாறை, கல், வானம், பூமி, தாவரம் எல்லாமே இறைவன் படைத்தது. அந்த விஷயத்தை நீங்கள் உண்மண்டு அதுக்கு உயிர் இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களே. சினிமா சினிமாக்காரன் அந்த மாதிரி சம்பாதிக்கிறதுக்கு அவன் வாங்கிட்டு போயிடுறான். நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா? அவன் உங்களை முட்டாள்தனமாக அந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்ய வைக்கிறான். அந்த சினிமாவில் முதல்ல அந்த கல்லுன்னு எல்லாம் சொல்லி கிள்ளி கடைசியில் அப்புறம் உயிர் இருக்கிற மாதிரி உங்களை சித்தரித்து அதை உண்மைன்னு நம்ப வைக்கிறான். இது உங்களுக்கு அப்படியே உண்மைன்ற மாதிரி நம்பிடுறீங்க. சிந்திங்க மக்களை, சிந்திங்க. எல்லாம் நமக்கு நல்ல மூளையை கொடுத்துருக்கான். அதை கொண்டு என் மக்கள் எவ்வளவோ நமக்கு நல்ல விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கீங்க. அல்லாஹ் இலகுவாக ஒவ்வொரு பெண்மணிக்கும் சரி ஆண் மக்களுக்கும் சரி நடக்கிறதுக்கும் ஓடுறதுக்கும் பைக்கில் உட்காந்து ட்ராவல் பண்ணுறதுக்கும் எப்படியோ அருமையான விஷயத்தெல்லாம் மக்க மனிதர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அள இந்த அளவு அறிவுடைய மனிதர்கள் இந்த கடவுள் விஷயத்தில் மட்டும் ஏன் இப்படி ஒரு சிலையை சிலைக்கு உயிர் இருக்குது அப்படின்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? அதுதான் அல்லாஹ்வுடைய கேள்வி. உங்கள் முன்னோர்கள் இந்த மாதிரி சிலைக்கு உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை நரகத்துக்கு அழைச்சிட்டு போனாலும் நீங்களும் நரகத்துக்கு போவீங்களான்னு அல்லாஹ் உங்கள்கிட்ட தெள்ள தெளிவாக கேட்குறான். இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? நீங்கள் நேர்வழி பெறணும்னு தான் அல்லாஹ் இதெல்லாம் சொல்கிறான். நான் படைத்த விஷயத்தை நீங்கள் வணங்காதீங்க, என்ன வணங்குங்க, அல்லாவை வணங்குங்க. அல்லாஹ் ஒருத்தவன் இருக்கான், இறைவன் ஒருத்தவன் இருக்கான், அவன் ஒருவன் தான். நீங்களே லாஜிக்காக யோசிங்க. பல கடவுள்கள் இந்த உலகத்தில் இருக்குன்னா இப்போ ஆட்சி அதிகாரத்திலே நீங்கள் பாருங்க, ஒரு தலைவர் உருப்படியாக இருந்தால் இந்த எதிர்கட்சி எதுக்கு இருக்கு? எதிர்கட்சி வந்துச்சுன்னா இந்த இந்த விஷயத்த சொல்லி குறை சொல்கிறதுக்கு சொன்னா தான் செய்வாங்க அப்படின்னு ஒரு எதிர்கட்சியை போட்டு இப்போ இந்த இந்த இடத்தையே குழப்பத்தில் விளைவிச்சிருக்காங்க. இந்த எதிர்கட்சி இல்லாட்டி போனால் முதலமைச்சர் அவங்க சொன்ன விஷயத்த ஒவ்வொன்றா செய்யறதுக்கு முற்படுவாங்க. அது இல்லாமல் எதிர்கட்சி ஒன்று ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு அதுக்கு ஜாயின் பண்ணி அசிஸ்டண்ட்டாக போனவங்க இன்னொரு விஷயத்த அறிக்கையை விட்டுட்டு வேற வேற கட்சி. இப்போ ஒரு கட்சி இருந்துச்சுன்னா இந்த உலகம் சீராக இயங்கும். இப்போ பல கட்சி இருக்கிறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை. எதிர்கட்சி இருக்குது, வேற வேற கட்சி இருக்குது, இந்த கட்சி இதை செய்யணும், அந்த கட்சி அதை செய்யணும், இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லி உலகம் எப்படி குழப்பத்தில் இருக்குது. இதே ஒரு தலைவர் கையில் ஒரு சீரான ஒரு அரபிலெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் ஒரே தலைவர் தான். அந்த நாடு எவ்வளோ அமைதியாக இருக்குது. இல்லை, ஆனால் இந்த இந்த தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. ஒரு தலைவர் இருந்தால் இந்த விஷயம் அவர் கொஞ்சம் கொஞ்சமாவது செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ், அவர் செய்யாமல்லாம் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு சில விஷயம் செய்யாட்டி போனால் உடனே அவங்கள குறை சொல்லி அவங்க செய்ய வரவங்களையும் இகழ்த்தி பேசி விட்டுறீங்க. அதனால் அவர் இன்னும் அவர் மனிதர் தானே, அவரும் கோச்சிக்கிட்டு ஒரு ஒரு விஷயத்த செய்யாமல் கூட இருக்கலாம். ஆனால் அவரால் தான் இந்த இந்த பாலம், ரோடு நடக்கிறது எல்லாமே, ட்ராவல் விஷயம், இந்த விஷயம் இதெல்லாம் நம்மளால் சிந்திக்க கூட முடியாது. அந்த அளவு நம்ம பணத்தை வாங்கியே நமக்கு செஞ்சாலும் நமக்காக தான் செய்கிறாங்க அந்த மனிதர்கள், முதலமைச்சர். ஆனால் அவர் ஒருவரே இருந்தாக்கா இப்படி இந்த பாகுபாடு வரத்துக்கு வேலை இல்லை. இப்படி பல பிரிவு இருக்கிறதுனால தான் இயக்கம் இது, இந்த கட்சி அந்த கட்சின்னு இருக்கிறதுனால தான் இப்படி இருக்குது. அதே மாதிரி தான் ம் புரிஞ்சுக்கோங்க மக்களே, அதே மாதிரி தான் இறைவன் ஒருவன் இருக்கிறதுனால தான் இந்த உலகம் சீராக இயங்குது. இதே பல பிரிவு இருந்துச்சுன்னா இந்த கடவுள் ஒரு கட்டளை போடுவாங்க, இந்த கடவுள் இந்த இன்னொரு கட்டளை போடுவாங்க, இன்னொரு கடவுள் நான் இதை பறித்தேன் இதை நீ செஞ்சு தான் ஆகணும்னு அந்த கடவுள்கிட்ட போய் சண்டை போடுவாங்க. இந்த மாதிரி இருந்தால் அந்த உலகம் எப்படி இருக்கும்? சிந்திங்க. இது சிந்திச்சா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி நீங்கள் ஆளுக்கு ஆள் ஒவ்வொரு இறைவனும் ஒவ்வொரு கட்டளை போட்டாக்கா இந்த உலகம் எந்த லட்சணத்தில் இருக்கும்? ம் படைத்தவன் ஒருவன் தான். அவன் ஒருவன் இருக்கிறதுனால தான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த உலகம் இப்படி சீராக இயங்குது. ப பல கடவுள் இருக்கிறதுனால தான் இப்போ நான் தான் கடவுள் நான் தான் கடவுள்னு சொல்லிக்கிட்டு வரும்பொழுது நம்மளால எதுவுமே பண்ண முடியல. அவங்க அப்படி தான் சித்தரிச்சுக்கிறாங்க, இவங்க தான் கடவுளாக இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் நீங்கள் அவங்க வணங்குவீங்க. நான் இறைவன் ஒருவன் தான் இருக்கான்னா நீ எல்லாம் கடவுள் இல்லைடா, என் இறைவன் தான் ஒருவன், அவன் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி போலி சாமியார்லாம் வருவாங்களா? நான் தான் கடவுள்னு ஒரு பெண்மணி சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா? அன்னபூரணி ம் அப்படின்னு ஒரு பெண்மணி இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏற்கனவே ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு நான் தான் கடவுள்னு சொல்கிறதையும் சில மனிதர்கள் நம்பிக்கிட்டு அவங்க காலில் விழுந்துட்டு இருக்கீங்களே, அல்லாஹ் உங்களுக்கு மூளையை படைக்கல? ம் அந்த பெண்மணியால் ஒரு மலையை வர வைக்க முடியுமா? இல்லை ஒரு ஒரு டக்குன்னு என்பதுதான் சினிமாவில் மேஜிக் மாதிரி காட்டுறாங்களே அந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்க முடியுமா? அல்லாஹ் திடீர்னு மலையை வர வைப்பான், திடீர்னு நெருப்பை வர வைப்பான், திடீர்னு அல்லாஹ் ஒரு மனிதரை ஏற்றுவான், ஒரு ஒரு மனிதனை இது பண்ணுவான். ஏழையாக இருக்கும் இருக்கும்போது சோதிப்பான். உன்கிட்ட இருக்கிற பணம் நாளைக்கு இன்னொருத்தவங்ககிட்ட வரும், மரணம் திடீர்னு வரும். இதெல்லாம் யோசிச்சாதான் மக்களே, எவ்வளோதான் உங்களுக்கு இன்னும் உலகம் போகிற நான் காலகட்டத்தில் இன்னமும் திருந்தணும். வரப்போகிற காலகட்டத்தில் ரொம்பவே மக்கள் இன்னமும் அல்லாவை மறந்த கூட்டமாக தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க. இறைவன்னா இறைவன்னா எதுக்கு, இறைவன்னா என்ன பண்ணுறாங்க எங்களுக்கு? அல்லாவை மறந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு எப்படி பண்ணுவான்? அல்லாஹ் உங்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கையை கொடுக்குறான்னா நீங்கள் அல்லாவை மறந்துட்டு திரிகிறதுனால தான் அல்லாஹ் உங்களை மறந்துட்டான். இம்மையில அல்லாஹ் உங்களை மறந்துட்டான்னா நீங்கள் எதுக்கு கஷ்டப்படுவீங்க, வேதனைப்படுவீங்க? அது சமாளிக்க முடியாம ஒவ்வொரு நாளும் நீங்க ரொட்டேட் பண்றதுக்குள்ளேயே உங்களுக்கு இதான் ஆகும். ஏன்னா இம்மா வாழ்க்கைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அல்லாஹ் இம்மை வாழ்க்கை ஒரு நிரந்தரம் இல்லை, அது ஒரு சொற்பம் தான் சொல்லியிருக்கும் பொழுது இந்த இம்மை வாழ்க்கைக்கு இவ்வளோ நீங்க முக்கியத்துவம் கொடுத்து இவ்வளோ உழைச்சி அல்லாவையே மறந்து இருக்கிறதுனால தான் அல்லாஹ் உங்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கையை கொடுக்குறான். அல்லாஹ் உங்களை மறந்துட்டான். அல்லாஹ் வழிகேட்டில் விடணும்னு நாடிட்டா எந்த மனிதரும் யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியாது. நீங்களாக தான் சம்பாதிக்கணும். நீங்களா அந்த அந்த இதை அல்லாஹ் கொடுக்குற சோதனையை கடந்து வரணும். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சோதனை கொடுக்குறான்னா அதை திருத்திக்கிற ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு கொடுப்பான். இல்லை சோதனை முடிஞ்ச பிறகு மறுபடியும் நான் அதே நிலமையில தான் இருப்பேன்டா அல்லாஹ் உங்களை கண்டுக்காம விட்டுருவான். அல்லாஹ் சோதிக்கிறதே உங்களை நேர்வழிப்படுத்த தான். அப்படி இருக்கும் பொழுது நேர்வழியோட இருக்க முயற்சி பண்ணுங்க.
அக்கா அடியார்களுக்கு வாக்களித்து மறைவாக வைத்துள்ளான். அடியார்களுக்கு வாக்களித்து அதை மறைவாக அல்லாஹ் நமக்கு வச்சிருக்கான். சில வீடியோ பார்க்குற மக்கள் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த வீடியோவை லைவில் இருக்கும் பொழுது பண்ண முடியாது, அப்லோட் பண்ணி அடுத்த நாள் வரும். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ பண்ணி விடுங்க. குர்ஆனை தான் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்துட்டு இருக்கேன். லைக் பண்ணுங்க, அப்போ தான் மக்களுக்கு போய் சேரும். சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேணாம். இருக்கிற வீடியோவில் அல்ஹம்துலில்லாஹ் மூவாயிரம் பேர் வந்திருக்கீங்க. அதில் நீங்கள் ரெண்டாயிரம் பேர் ஆயிரம் பேர் பார்த்தா கூட அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு சந்தோஷம்தான். ம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மக்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிந்திக்கிற மக்களுக்கு அல்லாஹ் நேர் வழியை தான் கொடுப்பான். அதனால் சிந்திக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.